ஜோதிட காலச்சக்கரத்துல ஆறாவதா வரக்கூடியது அமைந்திருக்கும் கன்னிராசி அன்பர்களே. புதன் பகவானால் ஆளக்கூடியது இந்த ராசி. இந்த ராசி இயல்பிலேயே கூச்ச சுபாவம் அதிகம் கொண்ட ஒரு ராசியா இருக்கும். கன்னிராசி அப்படிங்கிறது நில ராசியை குறிக்கும். புதனின் தசா காலத்தில் அதிக லாபத்தை பெறக்கூடியதும் இந்த ராசியை சேர்ந்த நீங்க தான். கன்னிராசி அன்பர்கள், இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகள் மற்றும் இதன் பயிற்சிகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும்? இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் தொடருமா, இல்லை இனி வரக்கூடிய காலத்திலாவது ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க உங்களுக்கு, உங்களோட மனதில் ஓடிட்டு இருக்கும் எல்லா கேள்விகளுக்குமே இந்த பதிவு பதில் தரும் வகையா இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அது எந்த தேதியில மாற்றம் பெறுது, இதன் மூலம் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கன்னிராசி, கன்னிராசியில உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. உங்களோட வாழ்க்கையில வர எல்லா கஷ்டங்களுமே தீர ஒரு எளிய வழிபாடு, அது பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இல்லைங்க, அது நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம்தான். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் ஐயப்பன் அல்லது சாஸ்தா கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா பிரச்சனைகளுமே உங்களை விட்டு தீரும். ஏன்னா புதன்கிழமையில ஐயப்பன் வழிபாடு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரிய மாற்றத்தையே கொடுக்கும். நல்ல விதமான முன்னேற்றம் வரும். உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் என்றாலும் ஓம் ஐயப்பா போற்றி அல்லது ஓம் சாமியே சரணம் ஐயப்பா அந்த மந்திரத்தை 3 முறை நம்மளோட சேனல் பாக்ஸ்ல கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடவும் செய்யுங்க. சுவாமி ஐயப்பனின் அருளால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்ச எல்லா விஷயங்களுமே கிடைக்கவும் நன்மைகள் பல வரவும் உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம், உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நன்மை பிறக்கும். அதே போல இந்த கன்னிராசியில் உள்ள நீங்க ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதற்கான விளக்கங்கள் எல்லாமே பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான தீர்வுமே இருக்குங்க. நான் சொல்ற நம்பருக்கு நீங்க போன் பண்ணாலே போதும், அதற்கான முழுமையான தீர்வையும் நீங்க பெற முடியும். 90 43 63 75 12 இந்த நம்பருக்கு நீங்க போன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதும், வர கஷ்டம் என்ன, வந்த கஷ்டம் என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இந்த நம்பர் நீங்க கட்டாயம் பயன்பெறும் வகையில் அமையும். கஷ்டத்துல இருக்கக்கூடியவங்க அந்த கஷ்டங்கள் ஜாதக ரீதியா தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பரை கட்டாயம் நீங்க பயன்படுத்திக்கோங்க.
சரி வாங்க, நம்ம இப்ப வீடியோல உங்களுக்கான கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் வரக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத. கன்னி ராசியில் இருக்கக்கூடியவர் உத்திரம், அஸ்தம், சித்திரை. உங்களுக்கு உங்களுடைய ராசியில கேது பகவான் இருக்கார். ரண ருண ரோகஸ்தானத்துல புதன் பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. கலஸ்ரஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சூரியனும், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் குருவும், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும், இந்த மாதிரியான வலம் வரக்கூடிய சூழ்நிலை. இந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் அப்படிங்கிறது 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கும், 10ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கும், 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும், 26ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கும், 26ஆம் தேதி கேது பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கும், 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும். இந்த ஒரு மாத காலமே இந்த கிரக நிலைகள் இந்த மாதிரியான மாற்றத்தை மேற்கொள்ள போகுது. இந்த மாற்றங்கள் தான் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லது கெட்டது இது எல்லாத்தையுமே நிர்வகிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் மூலம் இனிமையா பேசி எல்லோர் மனதிலுமே இடம் பிடித்து தன்னை உணர்ந்து பிறருக்கு வழிகாட்டும் அன்பர்கள் தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த மாதம் இந்த கிரக நிலைகளால் கடந்த காலங்களில் இருந்த வீண் செலவுகள் எல்லாமே குறைந்து சுப காரிய செலவுகள் நிகழும். உங்கள் பேச்சும் செயலும் தெய்வாம்சம் பொருந்தியதா அமையும். தைரியமான செயல்களை செஞ்சு அதற்கான தகுந்த ஒரு புகழை அடையக்கூடிய யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைய போகிறது. அது மட்டும் இல்லாம வீடு, மனை, வாகனம் இது எல்லாத்திலையுமே ஏற்படும் பராமரிப்பு செலவுகளை மனமுவந்து நீங்க செய்ய போறீங்க. ரொம்ப நாளா வீடெல்லாம் ஆல்டர் பண்ணணும், இல்லைன்னா கார்ல இருக்கிற செலவு செய்யணும், பைக்கை மாத்திட்டு புதுசா வாங்கணும், இந்த மாதிரியான நிறைய எண்ணம் இருக்கும். கடந்த காலகட்டத்துல இதெல்லாம் வாங்கியிருக்கவே முடியாது. இருக்கிற பிரச்சனையை சரி செய்யவே உங்களுக்கு படாத பாடா இருக்கும். ஆனா இந்த மாதம் வந்துட்டு நீங்க நினைக்கிற எல்லா விஷயங்களுமே நடக்கும். பராமரிப்பு செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிய நபர்களுக்கு பல்வேறு விரயமான செலவுகளும் வரலாம். அதனால கவனமா தானே நீங்க எல்லா செயல்களையுமே ஈடுபடணும். எடுத்தமோ கௌதமோன்னு எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. அதுவும் யோசனை இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. நீங்க ஒரு செயல்களில் ஈடுபடும் போது அது சரியா வருமா வராதா அப்படின்னு கலந்து ஆலோசனை செய்யறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்கும் புதிய சிந்தனைகள் உருவாகும். எதிரிகள் கெடுதல் முயற்சிகளை செய்வாங்க. சிறு சிறு இரங்கல்கள் வரலாம், கவனமா இருக்கணும். வியாபாரிகளுக்கு எந்த வியாபாரம் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, நீங்க நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு. நிறைய சலுகைகளை கொடுங்க. உங்களோட வாடிக்கையாளர்கள் கிட்ட கொஞ்சம் கனிவா பேசுங்க.
வியாபாரம் சிறப்பானதா இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவதற்கு உங்களுக்கு இந்த மாதம் பல வாய்ப்புகளையுமே கொடுக்கும். காகித பொருட்கள் பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பெண்கள் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா கடந்த காலத்தில் ஏற்பட்ட விரயமான செலவுகளை பத்தின கவலை மனதுல எதுவுமே இல்லாமல் போற அளவுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு வரும். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்திலயுமே நிறைய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் எப்படா மாறும், எப்படி முடியும் அப்படிங்கிற கவலை போட்டு உங்களோட மனதுல வாட்டி வதைச்சிருக்கும். அந்த விரய செலவுகளின் மூலம் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மாறிடும். நல்ல பலன்கள் உங்களுக்கு நிறைய வந்து சேரும். அரசு மற்றும் தனியார் துறைகள்ல பணியாற்றும் பெண்கள் புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டு மன நிறைவு பெற போறீங்க. உங்களோட பணிகள்ல நீங்க கவனமா இருக்கணும். கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு தங்களது முழுமையான திறன்களையுமே காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கக்கூடிய யோகம். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் போற மாதிரி இருக்கும். ஒரே நேரத்துல பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கில் சிறிது சரிவு ஏற்படலாம், கவனமா இருங்க. அதே நேரம் வேலையில பதவியும் பொறுப்பும் நிறைய இருக்கும். பணம் வந்த வழி தெரியாமல் செலவாகலாம். வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்போது வாட்டி வதைக்கும். மாணவர்கள் சிறப்பா படிப்பீங்க. விளையாட்டுகள்ல சாகசம் செய்வீங்க. உங்களுக்கு பயிற்சி நிறைய இந்த மாதம் கிடைக்கும். இதன் மூலம் நீங்க பல பயன்களையுமே பெற முடியும். அதாவது மனம் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாணவர்களுக்கு அமையும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் வரும். அது மட்டும் இல்லாம போட்டிகளில் பங்கு பெற ஆர்வம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை நீங்க எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனா மத்தவங்க கிட்ட பழகும் போது மட்டும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். சமூகத்துல கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களோட பணிகள்ல நீங்க கண்ணும் கருத்துமா இருக்கணும். முன்னெச்சரிக்கையா செயல்படுறது மிகவும் நல்லது. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல உற்சாகம் அதிகரிக்கும். மத்தவங்க உங்களை அனுசரித்து போவாங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான நிலை வரும். பிள்ளைகளால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பேச்சின் இனிமை சாதுரியத்தால் எளிதில் காரியங்கள் கைகூடும். எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனை உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும். புதிய ஆர்டர்கள் நிறைய வரும். வியாபார வளர்ச்சியில் இருந்த தடைகள் நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலம் வரும். சக பணியாளர்கள் மூலம் உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சித்திரை நட்சத்திரக்காரங்க பெற போறீங்க.
இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரக்காரங்களுமே புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கும் அம்மன் ஆலயம் சென்று, ஐயப்பன் ஆலயம் சென்று நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் முழுமையான பலனையுமே பெற முடியும். கஷ்டங்கள், காரிய தடைகள் அனைத்தும் விலகும். சாஸ்தா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதிர்ஷ்ட கிழமைகள் இந்த மாதம் ஞாயிறு, வியாழன். சந்திராஷ்ட தினங்கள் 1, 27, 28. அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் அனைத்து செயல்களையும் ஈடுபடணும். அதிர்ஷ்ட தினங்கள் 21, 22. என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் வீட்டுல இருக்கவங்க யாராவது கன்னிராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறும் வகையில் அமையும் இந்த பதிவு. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.